குருவடி சரணம், திருவடி சரணம். குருவே நமக. கும்பமுனி தேவாய நம. குருமுனி தேவாய நம. கும்பபோகபாணி தேவாய நம. ஔம் சரவண ஜோதியே நம. ஔம் சரவண ஜோதியே நம. ஔம் சரவண ஜோதியே நம. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் நித்திய சர்வ விக்னோபே சாந்தகே. ஐந்து கரத்தோணி ஆனை முகத்தோணி இந்திய நிலவரை போதிலும் எட்டினே நந்தி மகந்தனின் ஆன கொழுந்தொன்னை உந்தியில் வைத்தி அடி போற்றுகின்றேன். வாக்குண்ட நல மனமுண்ட மாமலராய் நோக்குண்டமேனி நூக்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தூயம்பிகை பாதம் தப்பாமல் தருவாய் தமக்கு. பாலும் தேனும் பாகும் பருப்பையும் நாளும் கலந்து நான் தருவேன். கோலம் செய்து கரியமுதே தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். ஓம் அகத்தியர் தேவாய நம. ஓம் திருமூலர் தேவாய நம. ஓம் சிவவாக்கியர் தேவாய நம. ஓம் போகர் தேவாய நம. ஓம் பாம்பாட்டி சித்தர் தேவாய நம. ஓம் ராமதேவர் தேவாய நம. ஓம் கோரக்கர் தேவாய நம. ஓம் சுந்தரநாதர் தேவாய நம. ஓம் கமலமுனி தேவாய நம. ஓம் இடைக்காட்டார் தேவாய நம. ஓம் புலிப்பாணி தேவாய நம. ஓம் தேரையார் தேவாய நம. ஓம் கும்பசித்தர் தேவாய நம. ஓம் கொங்கணவர் தேவாய நம. ஓம் மச்சமுனி தேவாய நம. ஓம் புன்னாகிசர் தேவாய நம. ஓம் சட்டநாதர் தேவாய நம. ஓம் கருவூரார் தேவாய நம. ஓம் காக்கபுஜண்ட தேவாய நம. ஓம் பதஞ்சலியார் தேவாய நம. ஓம் ராமலிங்க சுவாமி தேவாய நம. ஓம் அருணகிரிநாதர் தேவாய நம. ஓம் பாம்பன் சுவாமி தேவாய நம. ஓம் வஜிஷ்டர் சுவாமி தேவாய நம. ஓம் எங்குல தெய்வ மகடப்பாய நம. ஓம் ஆணையம்மா நம. ஓம் கருப்பண்ணசாமியே நம. ஓம் வசந்தியம்மா நம. ஓம் அருள்மிகு ஆதிபராசக்தியாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவசக்தியாய நம. எல்லா வல்ல கணபதியே, இணையில்லா ஆற்றல் கொண்டவனே, சொல்லால் உன்னை போற்றுகிறேன். சுகமாய் வாழ அருள் தருவாய். இல்லா நிருப்பான் என்றென்றி எல்லோரும் வாழ வழிவகுத்து தொல்லைகள் என்று காத்து நித்தம் துணை நிற்கும் தேவே நீ வாழீர். ஓம் என்று கூறிய உலகமெல்லாம் ஓம்கார ரூபனே உன்னருளால் எல்லாமே நலமாக்கும் துன்பமில்லை. எடுத்த காரியம் வெற்றி பெறும் ஐயமில்லை. ஐயனே வணங்குகின்றேன் அருள் தருவாய். அகிலத்தை காப்பவனே துணை நிற்பாய். ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரிஹரி ஓம் ஆதி பகவானே ஹரிஹரி ஓம். ஓம் ஆம் வசி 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 கணபதி நமக. விநாயக பெருமானே நமக. ஓம் ரிம் ரிம் சரவண பவ நம நம. ஓம் ரிம் ரிம் விநாயகன் தம்பிய நம நம. ஓம் ரிம் ரிம் துன்பங்கள் விலகவே நம நம. ஓம் ரிம் ரிம் ஐஸ்வர்யம் பெருகவே நம நம. ஓம் ரிம் ரிம் நமச்சிவாய மைந்தனி நம நம. ஓம் ரிம் ரிம் பார்வதியின் புத்திரன நம நம. துன்பங்கள் விலகவே துணை நிருப்பாய் நம. தும்பிக்கையான் தம்பியே நம.
தாயே பராசக்தி பரமேஸ்வரி, அகிலத்தை காப்பவளே, அகிலாண்ட ஈஸ்வரியே, திரிபுர சுந்தரி வாழையம்மா, சித்தர்களின் தாயே, என் தெய்வத்தாய்க்கு நமோ நமகாம். பிரபஞ்ச சக்திகளுக்கு நமோ நமக. நவகிரக சக்திகளுக்கு நமோ நமக. நட்சத்திர சக்திகளுக்கு நமோ நமக. ஓரை சக்திகளுக்கு நமோ நமக. திதி சக்திகளுக்கு நமோ நமக. திசை சக்திகளுக்கு நமோ நமக. கோண சக்திகளுக்கு நமோ நமக. நாட்கள் சக்திகளுக்கு நமோ நமக. என்னை ஈன்றெடுத்த தாயந்தைக்கு நமோ நமக. என்னை வழிநடத்தும் குருமார்களுக்கு நமோ நமக. என்னை ஆட்கொண்ட தெய்வங்களுக்கு நமோ நமக. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவசக்தியாய நம. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லா வள்ளல் தன்னையே ஏத்து. திருவிளங்க சிவயோகம் சித்தி எல்லாம் விளங்க சிவஞானம் நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க திருவிளங்க திருத்தில்லை சிற்றம்பலத்தே. திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்ததொரு விளக்கே. உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெருந்தயமே. மருள் விளங்க குழல்வழி மகிழ்ந்ததோர் பால் விளங்க விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவகொழுந்தே. அன்பே நோம்பிடியுள் அகப்படும் மலையே அன்பேனோ கூடி புகும் அரசே. அன்பேனோ வலைக்குள் படுபரும் பொருளே அன்பேனும் காதம்பரமுதே. அன்பேனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பேனோ உயிர் ஒளி அறிவே. அன்பேனோ அணுவில் அமைந்த பேரொளியே அன்பேருவாம்பர சிவமே. திருநிலைத்தனல் அருளோடு அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்க உருநிலைத்தவன் மகிழ்வோடு உற்றவா உவந்து நின் அருள் செய்வாய். இருநிலைத்தவ இன்புறா திருவருள் இயல்வடி ஒன்றுமன்றி குரு நிலைத்தவ சத்குருவென்னும் இறைவாதென்னின் குறைகள் கழம் பாதம் போற்றி.